போவது கதைக்காக பெயர் கொடுத்தாலும் நான் படிக்கப் போவது கதை அல்ல, கவிதையும் அல்ல, பாடலும் அல்ல. இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு கட்டுரை, அதுவும் சிறுவர்களுக்கான ஒரு கட்டுரை. அந்த சிறிய சிறுவர் கட்டுரை, சிறிய கட்டுரை, 2 அல்லது 3 பக்க கட்டுரை. இதனுடைய சிறப்பு என்ன என்பதை இப்பொழுது சொல்கிறேன். முதலில் கட்டுரையை படித்து விடுகிறேன். ஏனென்றால் இன்றைய குழந்தைகளுக்கு நாம் சொல்ல வேண்டிய பல விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திலே உள்ளோம். நீட் ஆஃப் the hour என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். கர்நாடகா பெங்களூரில் நேற்று பாருங்கள், ஸ்டாம்பீட், அத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? ஜனங்களுடைய என்ன பொறுமையில் 35,000 பேருக்கு தான் உள்ளே உட்கார இடம் என்றால் அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டியதுதானே. அதை விட ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பேர் கூடி ஒரு கதவை இடித்தால் எப்படி என்ன ஆகும்? ஒழுக்கம் தவறிய நிலை அல்லவா அது? ஏன் அப்படி அவர் ஒழுக்கம் தவறுகிறார்கள்? தனக்கு வேண்டியதை எப்படியாவது உடைத்து, சட்டத்தை உடைத்து உள்ளே செல்ல வேண்டும் என்ற ஒரு நியதி. இதற்கே எப்படி என்றால் எதிர்காலத்தை அவர்கள் தான் எப்படி நாட்டை ஆளப்போகிறார்கள்?
காட்டுமிராண்டி.
நான் இப்படியெல்லாம் சிந்தித்து இன்றைய குழந்தைகள் நாளை எப்படி ஆளப்போகிறார்களோ என்ற கவலைகள் தான் ஆழ்ந்து குழந்தை இலக்கியத்தை தொடர்ந்து ஏதாவது செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது பெற்றோர் பெருமை என்ற சிறு கட்டுரை. இது அறிவொளி என்கிறவர் ஒரு செல்வம் என்கின்ற ஒரு மாணவனுக்கு எழுதிய கடிதத்தின் பகுதி. செல்வம், வீடு ஒன் பூஞ்சோலை, பள்ளிக்கூடம் தினம் தினம் கல்வி செல்வத்தை வாரி உனக்கு வழங்கும் இடம். பள்ளியில் கட்டுப்பாடுகள் உண்டு, ஆனால் வீடோ அன்பு தவழும் உலகம், பாசம் பொழியும் நிலவு. உனது சிரிப்பு, அழுகை, விளையாட்டு, பெருமை, கோபம் போன்ற உணர்வுகள் கட்டுப்பாடின்றி வெளிப்பட வாய்ப்பு தரும் சுதந்திர பூமி, சிரிக்கும் பூஞ்சோலை உன் வீடு. புரிகிறதா? உன் வீட்டில் நீ இருப்பது போல் வேறு ஒருவர் வீட்டுக்கு சென்றால் அல்லது தங்கினால் மகிழ்ச்சி பொங்க இருக்க முடிகிறதா? முடிவதில்லை. ஏன்? உன் பெற்றோர்கள் உனக்கு அளிக்கும் சுதந்திரம், உன்னிடம் காட்டும் மாசற்ற அன்பு, பாசம். பெற்றோர்கள் உன் மீது வைத்திருக்கும் அன்பு விலைமதிக்க முடியாதது. பாசம் ஈடு இணை இல்லாதது. சான்றோர் போற்றும் பெற்றோர். பெற்றோர்களின் இத்தகைய பெருமையை உணர்ந்துதான் பல புலவர்களும் ஞானிகளும் நம் பெற்றோர்களை புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயில் சிறந்த கோயில் இல்லை என்கிறது கொன்றை வேந்தன் எனும் நூல். வளரும் விதை. மண்ணில் நட்ட ஒரு விதை மரமாகி எப்படி பயன் தருகிறது? அந்த விதைக்கு சரியான அளவில் நீர் விட வேண்டும்.
அந்த விதைக்கு சரியான அளவில் நீர் விட வேண்டும். சூரிய ஒளி அதன் மீது படச் செய்ய வேண்டும். சற்று பெரிதாக வளர்ந்த செடிக்கு ஆடு மாடு மொய்க்காமல் வேலியிட வேண்டும். பின் எருவிட வேண்டும். செடி பூச்சி அரிப்பால் நோய் பீடிப்பால் வாட நேரிடும். அப்பொழுது பூச்சி மருந்தும் தெளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவ்விதை மரமாகி நல்ல பூக்களை காய்களை தரும் செடிகளாகும் அல்லது மரமாகும். அதுபோல் நம்மை வளர்த்து ஆளாக்குபவர்கள் நம் பெற்றோர்கள். நாளெல்லாம் கண்ணும் கருத்துமாக நம்மை வளர வைப்பவர்கள். நம் தேவைகளை உணர்ந்து அவற்றை அளிப்பவர்கள். நம் மகிழ்ச்சியே அவர்கள் மகிழ்ச்சி, நம் விருப்பமே அவர்கள் விருப்பம். இப்படிப்பட்டவர்கள் தெய்வங்கள் தானே, இல்லையா? வீடும் ஒரு பள்ளியே. பள்ளி அறிவுத்திறனை அளிக்கிறது. பள்ளி அறிவுத்திறனை அளிக்கிறது. வீடோ உனக்கு பண்பாட்டினை கற்பிக்கிறது. நல்ல நல்ல பழக்க வழக்கங்களால் உன்னை அழகுபடுத்துகிறது. அதனால் தான் மகாத்மா காந்திஜி அவர்கள் நல்ல பெற்றோர்களை பெற்ற வீட்டிற்கு இணையான பள்ளிக்கூடம் இல்லை, நல்ல பெற்றோர்களை பெற்ற வீட்டிற்கு இணையான பள்ளிக்கூடம் இல்லை என்கிறார். வழிகாட்டி கம்பம். பல சாலை சந்திப்புகள் வழியாக நீ போயிருப்பாய். அச்சந்திப்பின் நடுவில் ஒரு கம்பம் நிற்கும். அதில் எந்தெந்த சாலை எந்தெந்த ஊர் செல்லும் என்று எழுதப்பட்ட பலகைகள் பொருத்தப்பட்டிருக்கும். இதற்கு வழிகாட்டி கம்பம் என்று பெயர். அதுபோல் குடும்பத்தில் உனக்கு வழிகாட்டுபவர்கள் பெற்றோர்கள். நல்லன தீயன பற்றி சொல்லி உன்னை நேரிய பாதையில் செலுத்துபவர்கள். உன் வயதிற்கேற்றபடி உன் மன தேவைகள் என்ன, உன் திறமை என்ன, உன் உடல் எந்த உணவை ஏற்கும் ஏற்காது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படியே ஒவ்வொன்றிலும் தொலைக்காட்சி பார்ப்பது, உடைகளை தேர்ந்தெடுத்தல் போன்றவற்றிலும் உனக்கு தக்கன எவை என்று அவர்களுக்குத்தான் தெரியும். ஏனெனில் அவர்கள் உன்னை விட சுமார் 25 அல்லது 30 வயது மூத்தவர்கள், பல வருட அனுபவம் பெற்றவர்கள். எனவே அவர்கள் சொல்லை மறுப்பதும் அலட்சியம் செய்வதும் உனக்கே தீங்காகும். அவர்களது சொல் ஒவ்வொன்றும் உன்னை உருவாக்கும் சக்தி படைத்தவை. அதனால்தான் மூத்தோர் சொல் அமிர்தம் என்றாள் ஔவை பாட்டி. மூத்தோர் சொல் அமிர்தம் என்றாள் ஔவை பாட்டி. வீட்டு பணி உனக்கும் உண்டு செல்வம். வீடு என்றால் தினமும் பலவித வேலைகள் உண்டு. உன் தாய் தந்தையர் மட்டும் அவ்வளவு வேலைகளையும் செய்துவிட முடியாது. சின்ன சின்ன வேலைகள் விடப்பட்டு இருக்கும். அவற்றை நீயே மகிழ்ச்சியுடன் செய். உன் துணிகளை நீயே துவைப்பதும் குடிநீர் குழாய் அடித்து நீர் நிரப்புவதும் கூட நல்ல தேகப்பயிற்சி. தாய் தந்தையர் சில நேரங்களில் நோய்வாய்ப்படலாம். அப்பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய பழகிக்கொள். அது உன் கடமையும் கூட.
தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு முதலிடம் கொடுத்து வீட்டுப் பணிகளை ஒதுக்காதே. பெற்றோர்களும் உனது பெருஞ்செல்வமாவர் என்பதை மறவாதே. ஏவா மக்கள் மூவா மருந்து என்கிறது கொன்றை வேந்தன். பெற்றோர் சொல்லாமலேயே நீ வீட்டுக்குரிய பணிகளை செய்து முடித்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவர் இல்லையா? அன்புடன் அறிவொளி. அடுத்த கட்டுரையில் சந்திப்போம் என்று அடுத்த கட்டுரையை அவர் முடிக்கிறார்.